ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 267. ஓம் கூடஸ்தாய நமக. எல்லா ஜீவர்களுடைய இதயங்களில் இருப்பவருக்கு நமஸ்காரம். உலகில் அழியக்கூடியவை ஷர என்றும் அழிவற்றவை அக்ஷர எனவும் இரு வகைகள். உலகில் பிறவி எடுத்த தோன்றிய எல்லோருமே எல்லாமே ஷர அல்லது அழியக்கூடியவை. உடலுடன் கூடி வாழும்போதே உலகில் மாயையால் மாறி மாறி நிகழும் சம்பவங்களால் எல்லளவும் பாதிக்கப்படாத நிலையில் ஜீவன் முக்தர்களாக இருப்பவர்கள் அக்ஷர அல்லது அழிவற்றவர்கள். இவர்கள்தான் கூடஸ்தர்கள். இது கீதையில் 15வது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுவது. இத்தகைய கூடஸ்தர் பாபாதான். தம்மை சுற்றி நிகழும் எந்த ஒரு சம்பவத்தாலும் பாபா பாதிக்கப்படாமல் அதே சமயம் சூழ்ந்துள்ள பக்தர்களுடன் அளவலாவிக் கொண்டிருப்பவர்கள் பாபா போன்ற மெய்ஞானிகள் அல்லது கூடஸ்தர்கள் ஆவார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.